அனைவருக்கும் வணக்கம். இப்போ இன்றைக்கி வெண்டைக்காய் வந்து எலசான வெண்டைக்காய் 1 கேஜி வெண்டைக்காய் எடுத்துருக்கோம். இது ஒரு ஃப்ரை பண்ண போகிறோம். இது தேவையான பொருளாக பாருங்கள்: கருவேப்பிலை, எண்ணெய், ஜீரகம் தாளிக்க தேவையான உப்பு, வீட்டு மிளகாய் தூள், மல்லித்தூள், இடித்த பூண்டு, வெங்காயம் எடுத்துருக்கோம், பெரிய வெங்காயம், அடுத்து கொத்தமல்லி. இவ்வளோ தாங்க இதை வச்சு சூப்பராக செய்ய போகிறோம். ஃபஸ்ட்டு இது வெண்டைக்காய் லைட்டாக ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ வானல் வச்சுருக்கேங்க, எண்ணெய் ஊற்றிருக்கோம். எண்ணெய் சூடாகிடுச்சு. இந்த வெண்டைக்காய் வந்து பாருங்கள், இந்த வெண்டைக்காய் எலசான வெண்டைக்காய், சூப்பரான வெண்டைக்காய் எல்லாம் போட்டு க்ளீனாக ஃப்ரை பண்ணிக்கலாம். வெண்டைக்காய் போட்டாச்சுங்க. க்ளீனாக கொஞ்சம் நல்லா ஃப்ரை ஆகட்டும். ஃப்ரை ஆனதுக்கப்புறமா அந்த பக்கம் வேறு வானலில் தாளிச்சிடலாம். ஓகேங்களா? இந்த வழவழப்பு தன்மை கொஞ்சம் போகணுன்றதுக்காக தனியாக ஃப்ரை பண்ணுறோம், இல்லைன்னா அப்படியே கூட போடலாம். ஓகேங்களா? இந்த வெண்டைக்காயில் பார்த்தீங்கன்னா 12 விதமான மருத்துவ குணங்கள் நிறைஞ்சு உள்ளது. நன்மை என்னென்ன நன்மைன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து மலச்சிக்கல் பிரச்சனை தீரும், இதய பிரச்சனையும் தீர்க்கக்கூடியது தான், எலும்புகள்லாம் பலப்படுத்தும், இன்னும் 12 விதமான நன்மைகள் இருக்குது. ஓகேங்களா? நல்லா ஃப்ரை ஆகட்டும். இன்னும் சூடாகிடுச்சிங்க. எண்ணெய் ஊற்றிருக்கோம். வெண்டைக்காய் தாளிச்சிக்க போகிறோம். ஜீரகம் மட்டும் போட்டுடலாம். நீங்கள் கடுகு இருந்தால் கடுகு கூட போட்டுடலாம். ஜீரகம் போட்டிருக்கேன். நல்லா பொரியட்டும். இந்த பக்கம் வந்து வெண்டைக்காய் ஃப்ரை ஆகிட்டு இருக்குது. இந்த பக்கம் வந்து தாளிக்கிறோம். வெங்காயம் போட்டுடலாம். வெங்காயம் போட்டு நல்லா நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். அடுத்து இடித்து பூண்டையும் போட்டோம். இதையும் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். கொஞ்சமாக கொத்தமல்லி கருவேப்பிலை போட்டுடலாங்க. இதையும் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். தேவையான அளவு உப்பு தூள் போட்டாச்சுங்க. இதையும் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். அடுத்தது மல்லித்தூள், மிளகாத்தூள் போட்டுடலாம். அதையும் போட்டு நல்லா ஒரு கலக்கு கலக்கிங்க. இப்போ நம்ம டெட்டாக வந்து வெண்டைக்காய் எடுத்து இதில் போட்டுடலாம். ஓகேங்களா? வெண்டைக்காய் வர இந்த பக்கம் இருக்குது. இந்த வெண்டைக்காய் எடுத்து போட்டுடலாம். வெண்டைக்காய் வந்து லைட்டாக ஃப்ரை பண்ணியிருக்கோம். இப்போ இதெல்லாம் ஒன்றா கலந்துக்கலாம். நல்லா ஃப்ரை ஆகட்டும். தண்ணியை ஊற்றலைங்க, அப்படியே நல்லா ஃப்ரை பண்ணுறோம். அப்படியே நல்லா வேகட்டும். தண்ணி ஊற்றாமல் செய்கிறோம். நீங்கள் தேவைப்பட்டால் தண்ணி கூட ஒரு அரை கிளாஸ் ஊற்றி கூட செய்யலாங்க. தண்ணி ஊற்றாமல் செய்கிறோம். நீங்கள் வேணும் தேவைப்பட்டால் தண்ணி ஊற்றிக்கலாம். அப்படியே கொஞ்சம் வேக வேக கலரி கலரி விடுங்க. அப்போ தான் சூப்பராக வேகும். ஓகேங்களா? நம்ம தண்ணி ஊற்றாமல் ஒரு செய்கிறோம். தேவைப்பட்டா தண்ணி ஊற்றிக்கலாம். அந்த வெண்டைக்காயில் பார்த்தீங்கன்னா மருத்துவ குணங்கள் நிறைய இருக்குது. 12 விதமான நன்மைகள் இருக்குது. நம்ம எலும்பு ஆரோக்கியம், எலும்பு வளர்ச்சிக்கு நல்லது. குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும். மூளை குறைபாடு உள்ளவங்க, அல்லது சில மூளை கம்மியாக உள்ளவங்களுக்கு, மூளை வளர்ச்சி கம்மியாக உள்ளவங்களுக்கு, பொதுவாகவே வந்து சாப்பிட்டீங்கன்னா எல்லாருக்குமே நல்லது. மூளை வளர்ச்சி கம்மியாக உள்ளவங்களுக்கு, மூளை ப்ராப்ளம் உள்ளவங்களுக்கு எல்லாருக்குமே இது வெண்டைக்காய் ரொம்ப நல்லது.
மூளை வந்து ரொம்ப சுறுசுறுப்பாகவும் ஆரோக்கியமாகவும் வச்சுக்க எப்பயுமே இந்த மூளைக்கு ரொம்ப நல்லது. மலச்சிக்கல் பிரச்சனை, அதாவது மொத்தத்தில் சொல்லப்போனால் 12 விதமான நன்மைகள் இருக்குது. ஏற்கனவே 4 நாளைக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோ வந்து 12 விதமான நன்மைகள் சொல்லி போட்டிருக்கேன். இப்போ இதுக்கு நன்மை எதுவும் சொல்லலை, ஓகேங்களா? அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா நன்மை என்னன்றது நீங்கள் இந்த வீட்டில் தெரிஞ்சுக்கலாம், ஓகேங்களா? பாருங்க, இன்னும் லைட்டாக ஃப்ரை ஆகிடுச்சு. இன்னும் கொஞ்சம் வெந்ததுன்னா அப்படியே உப்பு காரம் செக் பண்ணிட்டு க்ளீனாக எடுத்துக்கலாம். சூப்பராக அருமையான டேஸ்ட்டில் வாரத்துக்கு ஒரு முறையாவது வெண்டைக்காய் சாப்பிடுங்க. வெண்டைக்காய் பச்சையாக சாப்பிட்டாலும் சரி, தோல் பிரட்டி சாப்பிட்டாலும் சரி, குழம்பு வச்சு சாப்பிட்டாலும் சரி, காரம் குழம்பு சாப்பிட்டாலும் சரி, இல்லை ஒரு வேறு விதமான ரெசிபி செஞ்சு சாப்பிட்டாலும் சரி, மொத்தத்தில் வாரத்துக்கு ஒரு டைம் 2 டைம் வெண்டைக்காய் கண்டிப்பாக சாப்பிடுங்க. உடம்பே ஆரோக்கியமாக இருக்கும், உடம்பு நல்லது. நோய் எதிர்ப்பு சக்தியும் அதிகமாக தான் இருக்குது, ஓகேங்களா? அதனால் ரொம்ப நன்மைகள் நிறைஞ்சிருக்கிறதுனால அடிக்கடி வெண்டைக்காய் சாப்பிடுங்க, எல்லோரும் ஆரோக்கியமாகவே இருங்க, ஓகேங்களா? 2 நிமிஷம் தான் போதுங்க, சூப்பராக வெந்துருச்சு. அதனால உப்பு காரம் செக் பண்ணிட்டு க்ளீனாக இறக்கிடலாம், ஓகேங்களா? புளிலாம் ஊற்றலைங்க. புளிப்பு வந்து வேணுன்றதுக்காக லைட்டாக ஒரு எலுமிச்சை பழம் கொஞ்சம் போட்டிருக்கேன். நல்லா கலக்கிட்டு சாப்பிட்டு பார்த்துட்டு மறுபடியும் தேவைப்பட்டால் கொஞ்சம் போட்டுக்கலாம், ஓகேங்களா? நம்ம புளியெலாம் வந்து ஊற்றலை, நம்ம புளிப்பு நமக்கு வேணும் அப்படின்றதுக்காக இது வந்து தண்ணியை ஊற்றாமல் ஃப்ரை பண்ணுறோம் இல்லையா, அதனால் அது புளி ஊற்றினா அவ்வளோ நல்லா இருக்காது. எலுமிச்சை பழம் போட்டிங்கன்னா அந்த புளிப்பு தன்மையும் வந்துடும் லைட்டாக. அவ்வளோதாங்க, போதுங்க. சும்மா சிம்பிளாக, அதிகமாக போடாதீங்க, சிம்பிளாக போட்டுங்க. அந்த புளிப்பு தன்மை கரெக்டாக வந்துடும். அவ்வளோதாங்க, இப்போ ரெடி ஆகிடுச்சு. அப்படியே லாஸ்ட்டாக வந்து ஒரு கொத்தமல்லி தழை வந்து கட் பண்ண வச்சு பரபரன்னு போட்டு அப்படியே ஒரு கலக்கி சூப்பராக சாப்பிடலாம் இப்போ, ஓகேங்களா? சூப்பராக ரெடி ஆகிடுச்சிங்க. அந்த உப்பு காரம் புளிப்பு எல்லாமே கரெக்டான உங்களுக்கு ரெடி ஆகிடுச்சு. இப்போ லாஸ்ட்டாக நம்ம என்ன செய்ய போகிறோம், தேங்காய். தேங்காயும் ரொம்ப நல்லா இருக்குங்க. தேங்காய் போட்டு லாஸ்ட் மூமெண்ட்டில் தேங்காய் போட்டு ஒரு கலக்கிடுங்க. தேங்காயும் போடலாங்க. தேங்காய் போட்டாலும் டேஸ்ட் அருமையாக இருக்கும், நல்லாயிருக்கும். சுவையும் வந்து ஒரு அதிகமாகவே இருக்கும் போடும்போது, ஓகேங்களா? அவ்வளோதாங்க. சூப்பரான தண்ணியே இல்லாமல் சூப்பராக செய்திருக்கோம், அருமையாக. இவ்வளோ தாங்க. அப்படியே ஒரு எடுத்து வச்சிடலாம். முடிஞ்சிச்சு, சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கொத்தமல்லி கொஞ்சம் போட்டுடலாங்க. போட்டு அப்படியே ஒரு கலக்கு கலக்கலாம். அவ்வளோதாங்க. சூப்பர் டேஸ்ட்டில் வெண்டைக்காய் ஃப்ரை பண்ணிட்டோம் அருமையாக. நீங்களும் எதோ செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். உடம்புக்கு ஆரோக்கியமான ஒரு உணவு தான். வாரத்துக்கு ஒரு டைம் ரெண்டு டைம் கண்டிப்பாக வெண்டைக்காய் எடுத்து சாப்பிடுங்க, ரொம்ப நல்லது.
அவ்வளோதாங்க. அப்படியே ஒரு போலுக்கு மாற்றிடலாம். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோ சந்திக்கிறேன். நன்றி, அனைவருக்கும் வணக்கம். அடிக்கடி இந்த வீடியோ வந்து நண்பர்களுக்கு ஒரு ஷேர் பண்ணுங்கள். புதுசாக என்ன வீடியோ பார்த்தீங்கன்னா ஒரு லைக் பண்ணிவிடுங்க, பெல் ஐக்கான் பண்ணுறேங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோ ஒரு நோட்டிஃபிகேஷன் ஒரு லைக் போட்டுருங்க. ஓகே காய்ஸ், அப்படியே இறக்கிடலாம் இதை. அப்புறம் வெண்டைக்காய் சூப்பராக அருமையாக செய்துட்டுங்க. நீங்களும் இதே போல் செஞ்சு பாருங்கள். கொஞ்சம் சாப்பிட்டே பார்த்தலாம் எப்படி இருக்குன்னு. ஓகேங்களா? உப்பு, காரம், புளிப்பு மூணுமே கரெக்டாக இருக்குது. அது தேங்காயில் போட்டுருவோம். சூப்பரான அருமையான டேஸ்ட்டில் இருக்குது. நீங்களும் வெண்டைக்காய் இருந்தால் இதே போல் செஞ்சு பாருங்கள். 12 விதமான நன்மைகள் நிறைஞ்சு உள்ளது. அதனால் அடிக்கடி இந்த வெண்டைக்காய் சாப்பிடுங்க. Okay guys.